கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கா கூட கர்த்தருக்கு நான் கொடான கொடி நன்றி ஏறெடுக்கிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் எடுத்தவங்க வாசிங்க.
பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன்.
பூர்வ நாட்களை நினைக்கிறேன்.
ஆமென். பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்களை எல்லாம் நினைக்கிறேன், தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரிகைகளை யோசிக்கிறேன். இந்த நாள்ல கூட நம்ம பார்த்தோம்னா தேவன் கூட இந்த வார்த்தை நிமித்தம் பூர்வ நாளை நம்ம நினைக்கும் போது, நம்மளுடைய செய்கைகளை எல்லாம் நம்ம தியானிக்கும் போது, நம்ம கடந்த நாள்ல எப்படியெல்லாம் இருந்தோம், தேவன் நம்மளை எப்படியெல்லாம் நடத்தினாரு, கடந்த நாட்கள்ல, கடந்த வருடத்துல, கடந்த மாதத்துல நமக்கு எவ்வளவு விபத்து, நாட்ட மோசங்கள், வியாதி, பலவீனம், இப்படி எல்லாவற்றையும் மத்தியிலும் கூட நம்ம கடந்த நாட்களை நம்ம நினைத்து பார்க்கணும். பூர்வ நாட்களை நம்ம நினைத்து பார்க்கும்போது தேவன் வந்து அந்த நாள்ல நம்மளை எப்படியெல்லாம் ஆச்சரியமா நம்ம வழி நடத்தி இருப்பாரு. அவர் செய்த நன்மைகள் எல்லாம் கூட நம்ம ஒவ்வொரு நாளுமே நினைத்து பார்த்து நினைவு கூறுபவர்களாக நம்ம இருக்க வேணும். அப்படி பார்க்கும்போது கூட நம்ம கூட தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளுமே நம்ம நடத்தி வந்த பாதைகளை, நடத்தி வந்த வழிகளை ஒவ்வொரு நாளுமே நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதனால நம்ம ஒவ்வொரு நாளுமே அதன்படி நம்ம நடக்கணும். அதை ஒவ்வொரு நாளுமே நம்ம தியானிக்கணும். ஆபு ஒன்னாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் எடுத்தவங்க வாசிங்க. ஆபு ஒன்னாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
கர்த்தாவே, நீர் பூர்வகாலம் முதல் என் தேவனும் என் பரிசுத்தமுமானவர் அல்லவா? நாங்கள் சாவதில்லை. கர்த்தாவே, நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்பு செய்ய அவனை வைத்தீர். கன்மலையை தண்டனை செய்ய அவனை நியமித்தீர்.
இந்த வார்த்தையின் படி பார்த்தோம்னா கூட தேவன் செய்த நன்மைகள், அவர் நடத்தி வந்த வழிகள், அவர் நம்ம எப்படியெல்லாம் நடத்தினாரு, நம்ம எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில, சூழ்நிலைகள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில நம்மளை வந்து நடத்தி வந்த வழிகளையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதன்படி ஒவ்வொரு நாளுமே நம்ம நடக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளுமே அதை யோசிச்சு பார்க்கணும். தேவன் தாமே அதன்படி நம்மளை ஒவ்வொரு நாளுமே நடத்துவார். அதனால அவர் செய்த கிரைகள், நன்மைகள், செய்த நன்மைகளை நினைத்து நம்ம நடக்கணும். சங்கீதம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் எடுத்து வாசிங்க.
தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம்.
தேவனே, எங்கள் பிதாக்களுக்கு எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரிகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். இந்த வார்த்தையின்படி கூட நம்ம பார்த்தோம்னா, எகிப்து தேசத்திலிருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கூட தேவன் நடத்தின நாட்கள்ல கூட அவர் நடத்தினார். அப்படியா கூட நடத்தும் போது அவங்க பூர்வ நாட்களை ஒவ்வொரு நாளுமே நினைச்சு பார்த்தார். தேவன் நடத்தின நாட்கள், அவர்கள் அந்த நாட்கள் அவர் செய்த நன்மைகள் எல்லாமே அவர்கள் வந்து அந்த பூர்வ நாட்கள்ல நினைத்து பார்த்து அவர்களுடைய செய்கைகள் சிறைகள் எல்லாமே நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளுமே தேவன் அவர்களை நடத்தினார். அதே போல சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறுமலையிலிருந்து சிறுமலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன்.
என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது, ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலையிலும் சிறு மலையிலிருந்து உம்மை நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தோம்னா நமக்கு எர்மோன் சொல்றோம். எர்மோன் சொன்னோம்னா சியோன் மலைன்னு, சியோன் மலைங்கிறதுக்கு அர்த்தம். எர்மோன்னா சியோன் மலைன்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதுதான் வந்து அதன் என் தேவனை என் ஆத்துமா எனக்குள்ள கலங்குகிறது, ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலையிலும் சிறு மலையிலிருந்து உம்மை நினைக்கிறேன். அதனால வந்து நம்ம ஒவ்வொரு நாளுமே அவர் செய்த நன்மைகளை, கிரிகளை, அவர் நடத்தி வந்த பாதைகளை ஒவ்வொரு நாளுமே நம்ம நினைத்து அவர்களுக்கு நன்றி கூறுகிறவர்களாக நம்ம இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே அவருக்குள்ள, கர்த்தருக்குள்ள நம்ம நடக்கணும். அவருடைய ஆலோசனையின்படி, அவருடைய செய்களின்படி நம்ம ஒவ்வொரு நாளும் நடக்கணும். இந்த எர்மோன் சொன்னா சியோன் மலைன்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதே போல உபாகமம் நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம் எடுத்தவங்க வாசிக்கலாம்.
யோர்தானுக்கு இப்புறத்தில் சூரியோதய திசையில் அர்னோன் ஆற்றங்கரையிலுள்ள ஆரோவேர் தொடங்கி எர்மோன் என்னும் சீயோன் மலை வரைக்கும் உள்ள தேசமும்
யோர்தானுக்கு இப்புறத்தில் சூரியோதய திசையில் அர்னோன் ஆற்றங்கரையிலுள்ள ஆரோவேர் தொடங்கி எர்மோன் எனும் சியோன் மலை வரைக்கும் சியோன் மலை வரைக்கும் உள்ள தேசமும். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா அந்த எர்மோன் தேசத்துல கூட எர்மோன் எர்மோன் சொல்லும் போது அது சியோன் மலை. இப்ப கூட பார்த்தோம்னா நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம வந்து ஒரு முன்னேற விட முடியாம எவ்வளோ தடைகள் வரும், எவ்வளோ பேர் நம்மளை வந்து தடுக்கலாம், எவ்வளோ தடைகள் வரும். பிசாசானவன் இன்னைக்கு எவ்வளோ தடைகளை கொண்டு வரலாம். குருடர்களும் சப்பானிகளும் இந்த மாதிரி வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை சுத்தி இருக்கிற இடங்கள்ல இருக்கலாம். அதனால ஆவிக்குரிய ஜீவியத்துல அவங்க எப்படி நம்ம அந்த இஸ்ரவேல் தேசத்துல தேவன் வந்து அவரை இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல அவங்களை எப்படி ஜெயத்தோடு கூட நடத்தினாரோ அதே போல நாமும் கூட அவர் செய்த செய்களை நினைத்து கரத்தின் அவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்தின நினைவுகளை நினைத்து அவருடைய நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி கூறுபவர்களாக கூட நம்ம இருக்கணும். எடுத்தவங்க யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது. நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவான். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவன் கனம் பண்ணுவான். இப்ப நம்ம எத்தனையோ ஒரு ஊழியத்தை செய்கிறோம். ஆனா நம்ம எத்தனையோ சூழ்நிலையில சோர்ந்து போகிற வேலையிலையும் கூட நம்ம வந்து ஊழியம் அவருக்கு ஒரு ஊழியத்தை நம்ம செய்யும் போது மனப்பூர்வமாக வைராக்கியத்தோடு கூட நம்ம அந்த ஊழியத்தை உண்மையாக கூட செய்யும் போது பிதாவானவர் நம்மளை வந்து கனம் பண்ணுவார். ஆவியானவர் வந்து நம்மளை கனம் பண்ணுவார். நம்ம அவர் எங்க இருக்கிறாரோ அங்க நம்ம இருப்போம். அவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறானோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அவர் எங்க இருக்கிறாங்களோ அங்க அந்த ஊழியக்காரர் ஊழியக்காரரோடு கூட தேவனும் கூட நம்மோடு கூட இருப்பார். அதனால கூட நம்ம ஒவ்வொரு நாளுமே எதை குறித்தும் நம்ம எதுக்காகவும் கலங்காம அவர் செய்த நன்மைகளை நிமித்தம் அவர் செய்த தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களுக்கும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இந்த நாற்பது வருஷம் உன் மேலிருந்த வஸ்திரம் பழைய பழையாதாக போகாதவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. இந்த வார்த்தையின் படி பார்த்தோம்னா அந்த இஸ்ரவேல் தேசத்துல கூட, அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கூட தேவன் நாற்பது வருஷம் தேவன் வழி நடத்தினார். வழி நடத்தி எவ்வளவு பாடுகள் துன்பங்கள் மத்தியில கூட சிறைப்படுத்தி அவர் வந்து பார்த்தோம்னா தேவன் வழி நடத்தினார். ஒவ்வொரு நாளுமே அவருடைய வார்த்தையினால அவருடைய வார்த்தையினால மனுஷன் பிழைப்பான். அதாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லம் உண்டு. அவர் சொல்லாகும் அவர் கட்டளையிட நிற்கும். அதே போல வந்து அந்த நாற்பது வருஷம் எவ்வளவு பாடுகள் சோதனைகள் மத்தியில கூட இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். அதே போல கூட நாமும் கூட எத்தனையோ சூழ்நிலைகள், பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள், நம்ம சோர்வுகள் நம்மளுடைய ஜீவியத்துல நம்ம வாழ்க்கையில எவ்வளோ வந்தாலும் கூட நம்ம கர்த்தருக்குள்ள அடங்கி ஜீவிக்கணும். ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துவாரு. நம்ம வந்து அவருக்குள்ள இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே வந்து அவருக்குள்ள இருந்து ஜீவிக்கும் போது தேவன் நம்மளை உயர்த்துவார். எடுத்தவங்க வாசிங்க ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம்.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடே எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறுவயது முதல் யுத்த வீரன் என்றான். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்துக் கொண்டது.
ஆமென். தாவீது கூட பார்த்தானா ஒரு சிறு வய சிறு வயதிலிருந்து அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான். தாவீது சவுலை தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்து மந்தை மந்தையிலே இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. அதுபடி பார்த்தோம்னா தாவீது கூட சிறு வயது முதல்ல ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்ததான ஒரு மனுஷன், கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். பூர்வ நாட்கள்ல நம்மளுடைய பூர்வ நாட்கள்ல கூட பார்க்கும்போது தாவீதை போல நமக்கு எத்தனையோ சோதனைகள் மத்தியில கூட இந்த கரடியை போல இந்த சிங்கத்தை போல எவ்வளோ பிரச்சனைகள் வரும். ஆனா அத்தனை பிரச்சனைகள் மத்தியிலும் கூட நம்ம எல்லாவற்றையும் நம்ம மேற்கொள்ளணும். தேவன் அப்படிப்பட்ட கிருபையும் பலத்தையும் நமக்கு தருவார். ஏன்னா தாவீது கூட அபிஷேகப்பட்ட தாவி கர்த்தரால் அபிஷேகப்பட்ட மனுஷனாக இருக்கும்போது அந்த சோதனை மத்தியில கூட தாவீதை தேவன் பாதுகாத்தாரு. அந்த சிங்கத்தின் வாய்க்கும் கரடிக்கு கரடியின் வாய்க்கும் தேவன் தப்புவித்து ஜீவனோடு கூட இருக்க அந்த கோலியாத்தை வீழ்த்தவும் தேவன் வந்து பலத்தை கொடுத்தாரு தாவீதுக்கு. அதே போல நாமும் கூட எத்தனையோ சூழ்நிலையில நமக்கு கரடிகளை போலவும் சிங்கத்தை போலவும் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள், சோர்வுகள், வியாதிகள், பலவீனம் எல்லாமே வரும். ஆனா நம்ம எதை கண்டும் நம்ம பயந்துடக்கூடாது. எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது கூட, தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுக்கு தேவன் வந்து ஒரு பலத்தை கொடுத்தாரு, அவர் உயர்த்தினாரு. அந்த இஸ்ரவேல ஜனங்களை ஆள்ற ஒரு ராஜாவாக கூட தாவீதை உயர்த்தினாரு. அதே போல நாமும் கூட ஒவ்வொரு நாளுமே ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துவாரு. அவருடைய அவர் செய்த நன்மைகளை குறித்து ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணும். எப்பொழுதும் கூட நம்ம தேவனை நம்ம முன்பதாக வைத்திருக்கணும். கர்த்தரை நமது வலது பரிசுல வைத்திருக்கணும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லைன்னு சொன்ன வார்த்தையின்படி நம்ம ஒவ்வொரு நாளுமே கர்த்தரை நம்ம முன்பாக வைத்திருந்து எந்த காரியத்தை செய்தாலும் தேவன் அதன்படி நம்மளை வழிநடத்துவார். அதே போல எடுத்தவங்க வாசிங்க சங்கீதம் எழுபத்தி ஏழு பத்து பதினொன்று.
அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுகிறேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுகிறேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன்.
அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வரு உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுகிறேன், கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறுகிறேன், உம்முடைய பூர்வ காலத்து அதி அதிசயங்களையே நினைவு கூறுகிறேன். பூர்வ காலத்துல தேவன் நமக்கு எவ்வளோ அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்திருப்பாரு. ஆனா அது எல்லாமே நம்ம நினைத்து பார்க்கணும். எப்பொழுதுமே பாசிட்டிவான காரியங்களை நம்ம நினை நினைத்து பார்க்கணும். இது நடக்காது, இதை செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சந்தேகத்தை கூட பார்க்க கூடாது. சில காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் சித்தம் இருந்தா மாத்திரம்தான் நடக்கும். நம்ம எவ்வளவு காரியங்களுக்காக எவ்வளவு விஷயத்துக்காக நம்ம ஜெபிச்சிருப்போம். வியாதி ஒரு அது நம்ம ஜெபிக்கும் போது அந்த காரியம் வந்து நடக்காம போயிடும். ஆஹ் வியாதி நிமித்தம், நம்ம வந்து ஒரு வேலை நிமித்தம், நம்மளுடைய எவ்வளவு சூழ்நிலை நிமித்தம் நம்ம ஜெபிக்கும் போது ஒரு பாசிட்டிவான காரியத்தை நம்ம நினைச்சு பாசிட்டிவா தான் நம்ம ஜெபிக்கணும். தேவன் இதை நம்பி கண்டிப்பா நமக்கு செய்வாரு. ஒரு விசுவாசத்தோடு கூட ஒரு ஒரு ஜெயத்தின் அறிக்கையோடு கூட நம்ம ஒவ்வொரு நாளும் கூட நம்ம அறிக்கையிடணும். நம்ம வந்து அப்படி செய்யும் போது அந்த பூர்வ நாட்கள்ல தேவன் நமக்கு எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பாரு. அதை நமக்கு செய்த தேவன் இதையும் நமக்கு செய்வார்னு சொல்லிட்டு ஒரு விசுவாசத்தோடு கூட ஜெபிக்கும் போது அவர் சித்தம் என்னவோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அந்த நேரத்துல அந்த விஷயம் நமக்கு நடக்கலைன்னா நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். தேவன் நமக்கு ஒரு அற்புதம் செய்ய அவர் வல்லவர். ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துவாரு. அதனால கூட நம்ம வியாதி வியாதியின் வேலையில இல்ல நமக்கு வரக்கூடிய சோர்வின் வேலையில எல்லா பலவீனத்தின் மத்தியில கூட நம்ம வந்து எதையும் பார்க்க கூடாது. தேவனை மாத்திரம் பார்க்கணும். எந்த காரியத்திலையும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. தேவன் நமக்கு ஒரு அற்புதத்தை நம்ம வாழ்வில செய்வார். அதே போல கூட சங்கீதம் எழுபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். சங்கீதம் எழுபத்தி ஏழு ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம் எடுத்தவங்க வாசிங்க.
பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடு சம்பாஷித்துக் கொள்ளுகிறேன். என் ஆவி ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்தது.
பூர்வ நாட்களையும் அதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். இன்னைக்கு பூர்வ நாட்கள்ல கடந்த வருடம், அதுக்கு முந்தின வருடம், இப்ப எவ்வளவு நாள் நம்ம பிறந்த நாள் முதல் பூர்வ நாட்கள்ல இருந்து தேவன் நமக்கு எவ்வளோ ஒரு அற்புதத்தையும் அதிர்ஷ்டி செய்திருப்பாரு. அந்த அந்த நாட்களையும் அந்த வருஷங்களையும் நம்ம சிந்திக்கணும்.
ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா.
ரா காலத்துல நம்ம வந்து அதி அதிகால நேரத்துல நம்ம எந்திரிச்சு எப்படி வந்து நம்ம இறுதி கூட அதிகால நேரத்துல நம்ம வந்து சங்கி நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக முதலாவது நேரத்தை நம்ம செலவிடணும். ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நினைக்கிறேன், இறுதியத்தோடு சம்பாதித்துக் கொள்கிறேன், என் ஆவியை ஆராய்ச்சி செய்து. ஒவ்வொரு நாளுமே நம்மளை நாமளே நிதானித்து பார்க்கணும், தியானித்து பார்க்கணும். அதாவது தேவன் செய்கிற அதிசயங்களை நினைச்சு ராக்காலங்களில் எந்திரிச்சு நம்ம துதிக்கணும். தேவனை துதிக்கிறவர்களாக இருக்கணும். நம்மளுடைய நன்மைகள் செய்கைகள் எல்லாவற்றையும் நம்ம செய்கிறவர்களாக கூட அவர் செய்த அந்த எல்லாவற்றையும் குறித்து ஒவ்வொரு நாளுமே கூட நம்ம அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக கூட இருக்கணும். எடுத்தவங்க வாசிங்க. மல்கியா மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். மல்கியா மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள், அப்படியே வாசிங்க.
அந்த வசனத்தை வாசிங்க இன்னொரு தடவை.
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புத்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென். ஒவ்வொரு நாளுமே நம்ம என்ன ஜெபிக்கிறோம், என்ன பேசுறோம், என்ன செய்யறோம் எல்லாமே கூட தேவன் ஒவ்வொரு நாளுமே நோக்கி பாக்குறாரு. நமக்கு முன்பதாக ஒரு ஞாபக புஸ்தகம் வைத்த வைக்கப்பட்டிருக்குது. அதுல ஒவ்வொன்றுமே தேவன் நம்மளுடைய எல்லா செய்கைகளையும் எல்லா வார்த்தைகளையும் நம்ம பேசுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கூட அவர் நோட் பண்ணி வைப்பாரு. அது வந்து நம்மளுடைய நியாய தீர்ப்பு நாள்ல தேவன் நம்மளை நியாய தீர்க்காதபடிக்கு நம்ம ஒவ்வொரு நாளுமே தேவன் செய்த பூர்வ காலத்து நன்மைகளை நினைத்து நம்ம அவருக்கு நன்றி செலுத்தணும். ஒவ்வொரு நாளுமே நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்குமே பதில் இருக்கு. தேவன் ஏற்ற காலத்துல நம்மளை உயர்த்துவாரு. அதன் வரைக்கும் நம்மள அவருடைய பலத்த கரத்துல நம்ம அடங்கி இருக்கணும். இயேசுங்கிற நாமத்துக்கு நம்ம அவ்வளோ மகிமை இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு வியாதி வரும்போது இயேசுவே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது அந்த வியாதியில இருந்து ஒரு விடுதலை. இயேசு என்ன நாமத்துக்கு ஒரு வல்லமை இருக்கு. அதனால நம்ம இயேசு இயேசுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே அதிகால நேரத்துல இருட்டோடு ராக்காலத்துல இருந்து முதலாவது வந்து அவர்களை நம்ம துதிக்கிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே நமக்குள்ள ஒரு அப்படியேப்பட்ட ஒரு உணர்வு இருக்கணும். அதே போல கூட சங்கீதம் நூத்தி நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஒண்ணு.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உண்மையாக கூட கர்த்தரை நம்ம ஒவ்வொரு நாளும் துதிக்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அவர் செய்த நன்மைகளை நினைத்து நம்ம துதிக்கணும். அவர் உண்மையாக கூட அவர் நல்லவர், அவர் கிருபை என்றைக்குமே இருக்கு. அதான் அந்த வசனத்துல கூட கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் நல்லவர். இந்த வார்த்தையின்படி நம்ம ஒவ்வொரு நாளுமே அவரை துதிக்கணும். அவரு நம்ம நம்மளுடைய வாயில அவருடைய துதி இருக்கணும். ஏன்னா தாவீது எப்பவுமே கூட கர்த்தரை துதிச்சிட்டே இருந்தாராம். அதனாலதான் கூட அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே கூட அவரை தாவீதை கூட தேவன் உயர்த்தினாரு. அதே போல நாமும் கூட ஒவ்வொரு நாளுமே அவரை துதிக்கிறவர்களாக கூட இருக்கணும். அதே போல கூட பார்த்தோம்னா சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் வாசிங்க, சீக்கிரம் வாசிங்க.
உமது கற்பனைகளை விட்டு வழி விலகின சபிக்கப்பட்ட அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்ளுகிறீர்.
இல்ல, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி மூணு.
பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய்.
பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்ளுகிறார்கள். உமது அடியானோ உமது பிரமாணங்களை தியானிக்கிறேன்.
அடுத்த வசனம்.
உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது.
ஆஹ் அதே மாதிரி பார்த்தோம்னா தேவன் வந்து தாவீதை எப்படி கூட ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீதை உயர்த்தினாரு. இஸ்ரவேலு ஜனங்கள் ஆளுகிற ஒரு ராஜாவாக கூட பிரபுக்களோடு கூட உட்கார்ந்து அவருக்கு விரோதமாக பேசினவங்க எல்லாம் கூட ஆச்சரியப்படும்படி தேவன் செய்தாரு. அதே போலதான் தேவன் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளை உயர்த்துவார். அவர் அவர் நம்ம அவருடைய வழியின்படி நம்மளை குறித்து ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. அந்த திட்டத்தின்படி அவர் நம்மளை நடத்துவாரு. அதனால கூட அவர் செய்த நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி செலுத்துவராக கூட இருக்கணும். அதே போல கூட சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூணாவது வசனம் வாசிங்க.
என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும்.
என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். அதாவது நம்மளுடைய வாயினால கூட நம்ம பேசுகிற வார்த்தை கூட ஞானமாக கூட பேசணும். நம்மளுடைய இருதயம் வந்து ஒவ்வொரு நாளுமே கூட தியானிக்கணும், தேவனை தியானிக்கணும். அவர் செய்த நன்மைகளை கிரிகளை நினைத்து தியானிக்கிறவர்களாக கூட நம்ம ஒவ்வொரு நாளுமே கூட இருக்கணும். அதே போல சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசிங்க. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். அதாவது நம்ம வந்து இருதயம் வந்து நமக்குள்ள வந்து ஒரு அனல், நம்ம ஜெபிக்கும் போது நமக்குள்ள எப்படி ஒரு வாஞ்ச ஒரு இது இருக்கோ அதே போல நம்ம அனல் கொண்டு நம்ம அநேக காரியங்களை தியானிக்கையிலையும் நமக்குள்ள அப்படி இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே அந்த அளவுக்கு நம்ம ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசி நம்ம ஜெபிக்கும் போது நம்ம எல்லா ஒரு விண்ணப்பத்துக்கு கூட தேவன் ஏற்ற வேளையில நமக்கு பதில் கொடுப்பார். அதே போல கூட நம்ம எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க. எபிரேயர் பதிமூன்று ஏழாம் அதிகாரம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது.
தேவ வசனத்தை தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள்.
ஓகே சிஸ்டர், போதும் போதும். அதே போல எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து,
சரி, எபிரேயர் பதிமூணு
எபிரேயர் பதிமூணு ஏழு பிரதர்.
ஏழு.
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள்.
அடுத்த வசனம் வாசிங்க.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார். சரியா? என்னைக்குமே தேவன் வந்து நேற்றும் இன்றும் மாறாதவர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதப்படி நம்ம வந்து என்னைக்குமே வந்து மேலானதை சிந்திக்கணும், ஆவிக்குரிய காரியங்களை ஜீவிக்கணும், ஆவிக்குரிய காரியங்களை வந்து சிந்திக்கணும், ஆவிக்குரிய வழியில நம்ம நடக்கணும். அவர் வந்து நேற்றும் இன்றும் மாறாதவர். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் வல்லம் உண்டு. அவருடைய வார்த்தையினால நீதிமான் பிழைப்பான். அதன்படி கூட ஒவ்வொரு நாளுமே அவர் நம்மளை நடத்துவாரு. எடுத்தவங்க வாசிங்க நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது.
அடுத்த வசனம்,
என்ன பிரதர் சொல்றீங்க?
அடுத்த வசனம் வாசிங்க சிஸ்டர்.
ஆதலால் ஆ சரிங்க பிரதர். ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள்.
நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறியாது அறியா முடியாது அறிய முடியாது. ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். நம்ம ஒவ்வொரு நாளுமே மேலான சிந்திக்கணும், ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்கணும், ஆவிக்குரிய வழியில நடக்கணும், ஆவிக்குரிய வழியில தேவன் நம்மளை நடத்தணும். அதே போல கூட கடைசியாக கூட ஒரே ஒரு வசனம் வாசிப்போம். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும்.
நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். என்னைக்குமே நம்ம நல்லதை மாத்திரம் யோசிச்சு நல்லா மாத்திரம் நினைக்கும் போது தேவன் இந்த காரியத்துல இருந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்துவார். இந்த காரியத்துல நமக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு மேலான காரியங்களை மாத்திரம் தான் நம்ம நினைக்கிறோம். மேலான காரியங்களை, ஏன்னா மேலான காரியங்களை நம்ம நினைக்கும் போது பூர்வ நாட்கள்ல பூர்வ நாள்ல நம்மளை தேவன் நினைத்து வந்த நடத்தி வந்த வழிகளை நம்ம ஒவ்வொரு நாளுமே நினைத்து பார்த்து அவருக்கு நம்ம நன்றி செலுத்த நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம நடக்கணும், அவருக்கு பிரியமானது செய்யணும். ஒவ்வொரு காரியத்தையும் அவருடைய பாதத்துல உட்கார்ந்து நம்ம கேட்டு நம்ம செய்யும் போது தேவன் ஒவ்வொரு நாளுமே கூட அவருக்கு பிரியமான வழியில நம்மளை நடத்துவாரு. கடைசியாக கூட மறுபடியும் கூட அந்த சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளுமே நம்ம அவர்களை துதிக்கிறவர்களாக கூட இருக்கணும். தாவீது ஒவ்வொரு நாளுமே அவர் ஆடி பாடி துதித்து ஒவ்வொரு நாளுமே அவருடைய தேவனுடைய நாமம், ஏன்னா கர்த்தர் பார்த்து தாவீதை பார்த்து என் இருதயத்துக்கு ஏற்றவனேன்னாரு. அதே போல கூட ஒவ்வொரு நாளுமே நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டங்கள், வியாதி, பலவீனம், சோர்வு எல்லா மத்தியிலையும் நம்ம கர்த்தரை துதித்து ஆஹ் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே அவர் அவரை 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 மகிழ்விக்கணும். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நம்ம நடந்துக்கணும். ஏன்னா அவர் நல்லவர், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிடும் இருக்கும். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆஹ் நமக்கு அவருடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் நீதிமான் பிழைப்பான். அதனால ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துவார். உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். அதே போல வந்து பூர்வ நாட்களை நம்ம நினைக்கணும். பூர்வ பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்களை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரிகளை யோசிக்கிறேன். அந்த பூர்வ நாட்கள்ல தேவன் நமக்கு செய்த வந்த அநேக நன்மைகள், எவ்வளவு பலவீன, சோர்வு, எல்லா பிரச்சனைகள் மத்தியில கூட தேவன் நம்மளை நடத்திருக்கிறார். அதெல்லாம் நம்ம நினைத்து பார்த்து அவருக்கு நம்ம நன்றி சொல்லுகிறவர்களாக கூட இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே கூட தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்துவாரு. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மளை தேற்றும். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்துவாராக. நம்ம அப்படியே கூட இந்த வார்த்தைக்கு கூட ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு.